சென்ற ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் இலக்கிய திருவிழாக்கள் நடத்துவது என்று நமது அரசு முடிவெடுத்து பொருணை, காவிரி, சிறுவாணி என்று நகர நதிக்கரை சார்ந்த பகுதிகளிலும் சென்னையிலும் என 4 இலக்கிய திருவிழாக்களை நடத்தியது. தொடர்ந்து சென்ற ஆண்டு இறுதியில் கரிசல் இலக்கியத்தை சிறப்பிக்கும் வகையில் விருதுநகரில் கரிசல் இலக்கிய திருவிழா நடத்தியது. இந்த ஆண்டும் தொடங்கியதிலிருந்து பொருணை, காவிரி, வைகை, சிறுவாணி என்று இலக்கிய திருவிழாக்கள் நடந்து இங்கு நான்காவதாக சென்னை இலக்கிய திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரசு இலக்கியத்தையும் அறிவையும் பரவலாக்கம் செய்வதில் பல முக்கியமான நடவடிக்கைகளை, செயல்பாடுகளை எடுத்துள்ளது. அவற்றில் முக்கியமானது இந்த இலக்கியங்களையும் அறிவு செல்வத்தையும் மாணவர்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் வகையிலே இந்த இலக்கிய திருவிழாக்களில் மாணாக்கர்களையும் அழைத்து, பேராசிரியர்களையும் அழைத்து, பார்வையாளர்களாக அவர்களை அமரச் செய்து இந்த உரைகளை கேட்கச் செய்வது என்பது ஒரு சிறந்த முயற்சியாகும். இதேபோல மாபெரும் தமிழ்கனவு என்றும் தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான கல்லூரிகளிலே சிறந்த ஆய்வாளர்களை அழைத்து அவர்களை பேசச் செய்து மாணவர்களோடு உரையாடி அவர்களோடு வினாடி வினா போட்டிகள் நடத்தி பரிசுகள் கொடுத்து வருவது என்பதும் சிறப்பான ஒரு அரசு முயற்சி. இந்த முயற்சியின் பலன்கள் என்பது இன்னும் சில ஆண்டுகளிலே நாம் காணப்போகிறோம். ஏனென்றால் நாம் மதிப்பெண்கள் பின்னால் சென்று கொண்டிருப்பதால் இந்த புத்தகம் வாசிப்பு என்கிற பழக்கமே நமக்கு இன்று இல்லாமல் போய்விட்டது. அதிலும் இந்த செல்போன் வந்த பிறகு நாம் வாசிப்பது என்பதே இல்லாமல் போய்விட்ட சூழ்நிலையில் வாசிப்பு தான் நம்மை மேம்படுத்தும், வாசிப்பு தான் நம்மை சிந்திக்க செய்யும் என்ற அளவில் இந்த அரசு மேற்கொள்ளக்கூடிய இந்த செயல்பாடுகளுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு யுக சந்தி. இந்த இருக்கிற எவ்வளோ பேருக்கு வந்து வாசிக்கிற பழக்கம் இருக்கு? பாரதியாரை தெரியுமா? வள்ளலார்?
பாரதிதாசன், தமிழ் ஒளியின் தெரியுமா? பரவாயில்ல. அப்படின்னா புதுமை பித்தனும் தெரிஞ்சிருப்பீங்க, ஜெயகாந்தனும் தெரிஞ்சிருப்பீங்க. எனவே இந்த உரையை இந்த மாணவர்களை, புதிய வாசகர்களை நோக்கியே நான் ஒரு 20 நிமிடங்களில் ஆற்றக்கூடிய வகையில் இந்த உரையை நான் தயாரித்திருக்கிறேன். அதை உங்கள் முன்னால் வாசிக்க அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெயகாந்தனின் யுகசந்தி. இரண்டு யுகங்கள் சந்திக்கும் புள்ளி யுகசந்தி. ஒரு யுகம் பழைய யுகம், பழமையில் கரடு தட்டி போன யுகம், வளர்ச்சியை தடுக்கும் யுகம், அழிய வேண்டிய தோற்கப்பட வேண்டிய யுகம். மற்றொன்று புது யுகம், புதிய கருத்துக்களின் யுகம், வளர வேண்டிய யுகம், வெல்ல வேண்டிய யுகம். இந்த இரண்டு யுகங்களும் சந்திக்கும் களம் ஒரு போர்க்களம். இதில் புது யுகம் என்றால் சமூகம் முன்னேறும், இல்லையானால் பின்தங்கிவிடும். எனவே புதிய சிந்தனைக்கு வலு சேர்க்கக்கூடிய கடமை கலை இலக்கியவாதிகளுக்கு இருக்கிறது. சமூகத்தில் கரடு தட்டி போன பழமையான சிந்தனைகளுக்கு எதிராக மக்களிடம் சிந்தனை புரட்சி ஏற்படுவது அவசியம். அதனால்தான் நமது வாழ்வில் சமூகத்தில் ஏற்படும் மாற்றங்களை கட்டியம் கூறும் பதிவுகளாக நமது கலைகளும் இலக்கியங்களும் மிளிர்கின்றன. முக்கியமாக இந்த படைப்புகள் அந்த சமூகத்திலும் பண்பாட்டிலும் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. பண்பாட்டில் தாக்கம் ஏற்படுத்தாமல் சமூகத்தில் மாற்றம் ஏற்படுத்த இயலாது. அதனால்தான் கலையும் இலக்கியமும் காலத்தின் கண்ணாடி என்று கூறினார் மாமேதை லெனின். லெனின் தெரியுமா யாருக்காவது? ஆமாம், ரஷ்ய புரட்சியை நடத்தியவர் அவர். இந்த மாதிரி சமூக மாற்றங்களுக்கு இலக்கியத்தின் பங்களிப்பை அங்கீகரித்து அதை போஷித்து வளர்த்தவர். கலையும் இலக்கியமும் சமூகத்துக்கு நேரடியாகவே பயன்பட வேண்டும் என்றார் தந்தை பெரியார். நல்ல இலக்கியம் எப்படி இருக்க வேண்டும்? ருஷ்ய இலக்கிய மேதை இவான் துர்கனவ் இப்படி கூறுகிறார்: பாலாடையே இப்படி இருக்கிறது என்றால் பால் எப்படி இருக்கும் என உணர்த்தும் வகையில் இருக்க வேண்டும் என்கிறார்.
அதாவது பாலாடையில், பாலாடைன்னா தெரியும்ல, இந்த பால் வச்சுருந்தீங்கன்னா மேலே ஒன்று ஆடையாக ஒன்று படிஞ்சு இருக்கும். அந்த பாலாடையில் எப்படி பாலில் உள்ள அனைத்து சத்துக்களும் குவிந்து ஆடையாக உறையுமோ அப்படி முன்னுதாரணமான பாத்திரங்களை படைத்தால்தான் சமூகம் எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் அறிய முடியும். ஸோ ஒரு படைப்பு படிச்சீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள்ங்கிறது வந்து அந்த ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கணும். அப்போதான் அதை பார்க்கும்போது இந்த சமூகம் இப்படி இருக்குது, இதில் எவ்வளோ பிரிவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி நமது தமிழ் இலக்கியத்தில் சமுதாயத்தின் கண்ணாடியாக சமூக அவலங்களை தொழிலிட்டு காட்டிய அரிய இலக்கிய மேதைகளை நாமும் கொண்டிருக்கிறோம். 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் இருந்து விடுதலை காலகட்டம் வரை வள்ளலார், பாரதி, பாரதிதாசன், தமிழ் ஒளி என கவிஞர்கள் வரிசை நமக்கு நீள்கிறது. இதே காலகட்டத்தில்தான் உரைநடை வடிவமும் வந்தது. அதாவது சிறுகதை, நாவல், குறுநாவல் என்று பல வடிவங்களில் கதை சொல்லும் உத்தி உருவானது. இந்த வடிவங்கள் பாடல்களை விட மக்களிடம் எளிதாக பரவின. பாடல்கள்ங்கிறது சுருக்கமாக இருக்கும், புரியாது. உரைநடைன்னா பேசுகிற மாதிரி இருக்கும். சார், உரைநடைகள் வந்த பிறகுதான் இந்த இலக்கியங்கள்ங்கிறது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. இதற்கு நிறைய உதாரணங்கள் வந்து இருக்கிறது. இப்போ இதற்கு அடிப்படையான காரணம் வந்து தொழில்நுட்ப முன்னேற்றம். அதுக்கு முன்னாடியெல்லாம் ஏட்டில் எழுதி வைக்கணும். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, அச்சு இயந்திரம் வந்த பிறகு பல பிரதிகளை வந்து அடிக்க முடிகிறது. ஜனநாயகம் வருகிறது. ஜனநாயகத்திற்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னா மக்களிடம் பரப்புரை செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்கு அச்சு இயந்திரங்களை பயன்படுத்தி எளிய உரைநடை வழியில் இந்த அச்சு இலக்கியங்களை படைத்த பின்புதான் இந்த கருத்து பரவலாக்கம் என்பது முக்கியமாகியது. இது உலகம் முழுவதும் நமக்கு பல நாடுகளில் நாம் வந்து முன்னுதாரணங்களை கூற முடியும். உரைநடை வடிவத்தில் தமிழ் சமூகத்தை கண்ணாடி போல் பிரதிபலித்தவர் என்றதும் நாம் நினைவுக்கு வருபவர் சிறுகதை சக்கரவர்த்தி புதுமை பித்தன்தான். ஒவ்வொரு கதையின் ஒவ்வொரு சொல்லும் சாட்டையால் அடித்தது போல் துள்ளும். காலனியம் காரணமாக பல் பண்பாட்டு பெருநகரமாக அன்று சென்னை வளர்ந்து வந்தது. பஞ்சத்தாலும் வறுமையாலும் சமூக கொடுமைகளாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் பல இடங்களில் இருந்து பிழைப்பு தேடி வந்தனர். இவர்களை அபலைகள் என்பதும் தகும், அகதிகள் என்பதும் தகும். இவர்கள் சென்னையில் பூர்வ குடிகளுடன் கலந்து வாழ்ந்தனர். நவீன சேரிகள் புதிதாக முளைத்தன. இந்த மக்களின் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு சாகா வரம் பெற்ற பல கதைகளை புதுமை பித்தன் எழுதியுள்ளார்.
பூப்பி காலகட்டத்திலும் அதன் பின்னரும் பல முக்கிய படைப்பாளிகளை கொண்டிருந்தாலும் விடுதலைக்கு பிறகான காலகட்டத்தில் குறிப்பாக சமூக விமர்சன கண்ணோட்டத்தில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் ஜெயகாந்தன். நவீன தமிழ் இலக்கியத்தில் தமக்கான சிம்மாசனத்தை தாமே அமைத்து கொண்டவர். 1920கள் முதல் 1960கள் வரையிலுமே தேசியம், பொது உடைமை, சுயமரியாதை இயக்கம் என மூன்று இயக்கங்களும் தன்னளவில் சிறப்பாக இயங்கிய காலமாகும். ஜெயகாந்தன் படைப்புகளில் தேசிய பொது உடைமை கூறுகள் பற்றி மட்டுமே அதிகம் பேசப்படுகிறது. அவரது படைப்புகளில் அன்றைய சாதிய படிநிலை மற்றும் பண்பாட்டு கூறுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த இதில் வந்து அந்த இதை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் நம்மளுடைய அந்த என்னுடைய உரையின் வந்து ஒரு மைய நோக்கம். அடித்தட்டு மட்டத்தில் சமூக பொருளாதார பண்பாட்டு ரீதியாக முடக்கப்பட்டு மக்களிடம் காணப்பட்ட வலி, ஏழ்மை மட்டுமல்லாமல் அவர்களிடம் இருந்த அளப்பரிய முதிர்ச்சியையும் அன்பையும் வெளிக்கொணர்ந்தவர் ஜெயகாந்தன். அதே நேரத்தில் மேட்டுக்குடி மக்களிடம் காணும் பொய்மைகளையும் அசைவுகளையும் பதிவு செய்தவர். இந்த வகையில் தமிழ் கதைப்படைப்பில் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய யுகசந்தி, பிரளயம் ஆகிய இரு படைப்புகள் குறித்து மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். யுகசந்தி 1950களின் இறுதியில், அதாவது இன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன் கதை நிகழ்கிறது. அன்றைக்கு, அதாவது அந்த 50களின் இறுதி காலகட்டத்தில் 70 வயதான கௌரி பாட்டி சிதம்பரத்தில் ஒரு பார்ப்பன குடும்பத்தில் பிறந்து 10 வயதில் கடலூரில் உள்ள வசதியான குடும்பத்தில் கன்னியாதானம் செய்யப்பட்டு, அதாவது திருமணம் செய்யப்பட்டு 16 வயதில் கையில் ஒரு குழந்தையுடன் விதவையானவர். அன்று முதல் மலித்த தலையும் நாற்பட்டு முக்காடுமாக வாழ்ந்து வருகிறார். மகனை வளர்த்து கல்யாணமும் செய்கிறார். அவருக்கு ஒரே மகள் கீதா. அவளுக்கும் 18 வயதுக்கு முன்பே திருமணம் செய்யப்பட்டு 10 மாதங்களில் அவளும் விதவையாகிறாள். ஆனால் இம்முறை கௌரி பாட்டி கீதாவின் தலையை மலிக்கவோ அழுக்கு நிற நாற்பட்டு புறவை கட்டவோ முக்காடிடவோ அனுமதிக்கவில்லை. கீதாவின் தலையை மலிக்கவோ நாற்பட்டு புடவை கட்டவோ முக்காடிடவோ அனுமதிக்கவில்லை. கீதாவிடம் தன்னையே கண்டாள். அதனால் அவளை தன் கண்களுக்குள் வைத்து பாதுகாத்தாள். அவளை ஆசிரியர் பயிற்சிக்கு அனுப்புகிறாள். பயிற்சி முடிந்து அவள் ஆசிரியையாகவும் சேர்கிறாள். சிறிது காலத்தில் அருகிலுள்ள நகருக்கு மாற்றலாகிறது. கௌரி பாட்டியும் கீதாவுக்கு துணையாக செல்கிறாள். ஏனென்றால் இதன் காரணமாக கூட கீதாவின் வாழ்க்கை முடங்கிவிடக்கூடாது என்பதால். வெளியூரில் போய் வேலை பார்க்கணுன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேலையிலேருந்து நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் இவங்களும் கூட போய் அவளோட தங்கி இருக்காங்க. இடையே மாதத்தில் ஒரு முறை மட்டும் தனது மகன் வீட்டுக்கு வந்து போவாள். இந்த ஒரு மாத காலத்தில் வளர்ந்த தலைமுடியை வீட்டு நாவிதர் வேலாயுதன் கையால் சிரைத்து கொள்ளவும் வீட்டு காரியங்களை கவனிக்கவும் தான். ஏனென்றால் அவளது மகனும் அவள் உத்தரவு இல்லாமல் ஒரு காரியமும் செய்ததில்லை. வீட்டுக்கு இவங்க தான் தலைமை மாதிரி. அதனால் அந்த ஒரு மாதத்தில் விட்டு போன காரியங்கள் இதெல்லாம் பார்க்கறது, இந்த வேலையும் பார்த்துக்குவாங்க. அப்படி ஒரு மதிய நேரத்தில் பொழுதி பறக்கும் உச்சி வெயிலில் தனது ஊரில் வந்து இறங்குவதுடன் கதை தொடங்குகிறது. வெயில் சுல்லென்று உரைத்தாலும் கைரிக்ஷா வைத்துக் கொள்ளாமல் பொழுதி விடிந்த சாலையில் பாதங்களை பலமாக பதிந்தபடி கைச்சுமையை இடுப்பில் தாங்கிக் கொண்டு அசைந்து அசைந்து நடக்கிறாள். எதிரே தமக்கு வழக்கமாக முடிசிரைக்கும் வேலாயுதம் கையில் சிறு தகரப்பெட்டியுடன் வருகிறார். கர்ப்பிணியாக இருக்கும் அவன் மனைவி குறித்து விசாரிக்கிறார். ஆண் பிறந்திருப்பதாக கூறுகிறார். மூணாவது பையனா, அதிர்ஷ்டக்காரன்டா நீ, ஆனால் எந்த பாடுபட்டாவது படிக்க வச்சுடு கேட்டியா என்கிறார் கௌரி பாட்டி. அவன் குடுமியை சொரிந்தபடி சிரிக்கிறான். அட அசடே, என்ன சிரிக்கிறாய்? காலம் மாறிண்டு வருதுடா. உன் அப்பன் பாட்டன் பெட்டி தூக்கி அலைஞ்ச மாதிரி உன் பிள்ளையும் அலையப்படாதுடா. காலம் மாறிண்டு வருது. பொம்மை நாட்டிக்க கூட இனி என்னைய மாதிரி, அதாவது விளைய விதவை கோலம் இருக்காதுடா என்று சொல்லி தனக்குத்தானே சிரித்து கொண்டு அசைந்து அசைந்து நடக்கிறான். நண்பகல் நேரத்து மயக்கத்தில் உறங்கி கிடக்கிறது வீடு. ஆனால் மருமகள் மட்டும் பருப்பில் கல் பொறுக்கி கொண்டிருக்கிறாள். வீட்டுக்குள் போன கௌரி பாட்டி தன்னை ஆசுவாசப்படுத்திய பிறகு கொண்டு வந்த இடுப்பு மூட்டையை கவிழ்த்த போதுதான் தனது பேத்தி கீதா கொடுத்து அனுப்பிய ஒரு கவர் கீழே விழுந்து நினைவூட்டுகிறது.
அது அவளது அப்பாவுக்கு கீதா எழுதிய கடிதம். வீட்டுக்கு போன பிறகு அப்பா தான் அதை உடைத்து படிக்க வேண்டும் என்றும் கீதா கண்டிஷனாக சொல்லி இருக்கிறார். அதாவது அப்பாவும் கௌரி பாட்டியின் மகனுமான கணேஷ் ஐயர் அந்த கவரை உடைத்து வாசிக்கிறான். இப்போது கதையில் மிகப்பெரிய பாய்ச்சல், புரட்சி. என்னோடு பணிபுரியும் ஆசிரியர் திரு ராமச்சந்திரன் அவர்களை வரும் ஞாயிற்றுக்கிழமை பதிவு திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளேன். இதை தகவலாக உங்களுக்கு சொல்கிறேன். இது நன்றாக யோசித்து எடுத்த உறுதியான முடிவுதான். எனது உணர்ச்சிகளையும் அடக்க முடியாமல், விதவை கோலத்திற்கும் நியாயம் செய்ய முடியாமல் இனியும் நாடகமாட விரும்பவில்லை. அந்த கடிதம் அந்த குடும்பத்தில் புயலை கிளப்பியதில் வியப்பில்லை. அதிலும் உலகின் ஒட்டுமொத்த பழமையையும் கட்டிக்காக்க வேண்டிய உயர்குலத்தில் இதையெல்லாம் சகிக்க முடியுமா? செத்துட்டதா நினைச்சு தொலைச்சி தலையை முழுகு என்கிறான் கணேசையர். தன் வாழ்வில் முதல் முறையாக தனது அம்மாவின் உத்தரவு இல்லாமல் முடிவு எடுக்கிறான். மருமகளும் தலையில் அடித்து கொண்டு அழுகிறாள். கீதாவின் கடிதத்தின் கடைசி வரி பாட்டியை என்னமோ செய்து கொண்டிருந்தது. விசிறி எறியப்பட்ட அந்த காகிதத்தை எடுத்து கடைசி வரியை மீண்டும் வாசிக்கிறார். ஆமாம், ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவுதான். எனக்காக யார்தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செய்து விட்டார்கள் பாட்டியை தவிர? ஏன் செய்ய வேண்டும்? இதுதான் அந்த கடைசி வரி. எப்படிப்பட்ட வேதனையில் குழந்தை இந்த வரியை எழுதியிருப்பாள் என எண்ணி பாட்டி கண்ணீர் சிந்துகிறாள். ஆமாம், கீதாவின் விதவை கோலத்துக்கோ தனது விதவை கோலத்துக்கோ இந்த குடும்பம் தான் என்னதான் செய்து என்னதான் தியாகம் செய்தது? கீதா விதவையாகி வீட்டுக்கு வந்த பிறகுதானே அவளுக்கு தம்பியும் தங்கையும் பிறந்தார்கள். இப்போதும் கூட இந்த வரிகளின் வேதனை பாட்டிக்கு மட்டுமே புரிகிறது, வேறு யாருக்கும் புரிவதில்லை. இளைய தலைமுறை தம்பிக்கும் தங்கைக்கும் கூட கீதாவின் முடிவு அருவருப்பைத்தான் கொடுத்தது. மூளை முழுவதும் சாத்திரமும் சம்பிரதாயமும் திணிக்கப்பட்டிருக்கிறதே. கௌரி பாட்டி காலத்தின் மாற்றத்தை அறிந்தவர் தீர்க்கமாக முடிவுக்கு வந்து மகனிடம் கூறுகிறாள், நீ அவளை வேணான்னுட்ட, என்னால் அவளை விட முடியாதுடா, அவள் வேணும், அவள் மட்டும்தான் வேணும். இந்த சாத்திரமும் சம்பிரதாயமும் என்னோட போட்டும், நான் அவளோட போகிறேன், அவகிட்ட போகிறேன், வேணும்னா அவளோட எனக்கு சேர்த்து ஒரு முழுக்கு போட்டுடு.
என்று சொல்லி கொண்டு வந்த மூட்டையை தூக்கி கொண்டு கிளம்புகிறாள். வாசலில் வேலாயுதம் நிற்கிறார். நீ போடாப்பா, உனக்கு இனி இங்கே வேலை இல்லை. உலகத்தில் என்னென்னமோ மாறுது, நாவிதனை மாற்றிக்கப்படாதா? இப்போது காலை வெயில், புழுதி பறக்காத சாலை. ஒரு புதிய யுகத்தை பழைய யுகத்தின் பிரதிநிதி எதிர்கொண்டு தழுவிக்கொள்ளும் பயணத்தை தொடங்குகிறது. கதை இவ்வாறு முடிகிறது. அடுத்தது வந்து 2. எங்களுக்கு அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க. பிரளயம். அடுத்ததாக பிரளயம் என்னும் குறுநாவல் குறித்தும் சிறிது கூற விரும்புகிறேன். இக்குறுநாவல் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்து 3.25 ரூபாய்க்கு விற்கப்பட்ட அடிமை பறைச்சிறுவன் ஒருவனின் தாக்கத்தால் எழுதப்பட்டதாக JK கூறுகிறார். இதன் கதை 1960களின் தொடக்கத்தில் சென்னையில் பெய்த தொடர் பெருமழை புயலை சுற்றி நிகழ்கிறது. கிராமங்களில் நிலவும் சாதி பாகுபாட்டை வெறுத்து இராணுவத்தில் சேர்ந்து கடல் கடந்து பல நாடுகளில் வேலை பார்க்கும் அம்மாசி இரண்டாம் உலகப் போரில் காயமடைந்து திருப்பி அனுப்பப்படுகிறாள். என்னதான் கடல் கடந்து கௌரவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் சொந்த ஊர் என்று வந்துவிட்டால் பிறப்பு போய்விடுமா, கீழ் சாதி இல்லை என்று ஆகிவிடுமா? அதனால் கிராமத்தில் வாழ பிடிக்காமல் ஒரு பகல் நேர பாசஞ்சர் ரயில் திரும்பும் பொழுது அதே வண்டியில் பயணிக்கும் காச நோயால் இறந்து கொண்டிருக்கும் ஒரு விதவை பார்ப்பன பெண் ஒப்படைக்கும் சிறுமிக்கு பாப்பாத்தி என்றே பெயரிட்டு அழைத்து வருகிறார். பாப்பாத்தி அம்மாசியின் வளர்ப்பு மகளாகிறார். அம்மாசி தன் வளர்ப்பு மகனுடன் சென்னையில் ஒரு சேரியில் வாழுகிறார். குழந்தைகளே அவர் உலகம். குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்களை செய்து விற்றும் குழந்தைகளுக்கு கதை சொல்லியும் அவர் காலம் வாழ்கிறார். இப்படியாக அவர் 70 வயதை தொட்டதும் தனது மகள் பாப்பாட்டிக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறார். சாதி முறை என்பனவெல்லாம் இயற்கை கிடையாது என உணர்ந்துள்ள அம்மாசி, சாதியில நம்மளா கட்டமைச்சுக்கிட்டது தான் என்று உணர்ந்த அம்மாசி அதை முறிக்க தன் சேரியைச் சேர்ந்த நியாயவானான தீனன் என்ற பறைக்கே கல்யாணம் செய்து வைக்கிறான். அந்த இரவில்தான் சென்னையை பெருமழை தாக்குகிறது. விடாத பெருமழை, பேய்மழை, புயல் என்று தொடர்ந்து 3 நாட்களில் சேரியில் நடக்கும் வாழ்க்கை கொடூரமானது. அதுவரை உழைத்து வாழ்ந்தவர்கள் பிச்சைக்காரர்களாக்கப்படுகிறார்கள். குடிசைகளின் கூரை பீய்ந்து சுவர் கரைந்து குழந்தை குட்டிகள் கிழவன் கிழவிகள் என ஒட்டு துணிக்கு கூட வழியில்லாமல் அடைக்கலம் தேடுகிறார்கள். அரசியல் கட்சிக்காரர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு போட்டி போட்டு உணவுப் பொட்டலங்களையும் போர்வைகளையும் துணிகளையும் வழங்குகிறார்கள்.
அந்த உணவுப் பொட்டலங்களுடன் ஒரு பள்ளிக்கூடத்தில் தங்க வைக்கப்படுகிறார்கள். பாப்பாட்டியும் தீனனும் அந்த வார்டு உறுப்பினரான அழகப்பர் எனும் நியாயவான் பங்களாவில் வேலை பார்ப்பதால் அங்கே தங்குகிறார்கள். இந்த இக்கட்டான நெருக்கடியில் அந்த அடித்தட்டு மக்கள் வாழ்க்கையில் வாழ்வியல் பண்பாடுகள் எவ்வாறு பேணப்படுகின்றன என்பதையும், பணம் படைத்த வேட்டுக்குடியினர் எவ்வாறு புயலையும் வெள்ளத்தையும் சுயநலத்துக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் ஜெயகாந்தன் 90 பக்கங்களில் அம்பலப்படுத்துகிறார். ஒரு சண்டையால் விதிக்கப்பட்ட தண்டனையில் சிறையில் இருக்கும் பக்கிரியின் மனைவி பச்சியம்மாள் வாழ்வாதாரம் இல்லாமல் மாணிக்கம் என்பவருடன் சேர்ந்து வாழ்கிறார். மாணிக்கமோ தன் குருட்டு மனைவி கோகிலாவை பிச்சை எடுக்க அனுப்பி பயிர் பார்க்கிறான். பக்கிரி சிறையில் இருந்து திரும்பியதும் பச்சியம்மாள் அவனிடம் சேர்ந்து கொள்கிறார். முதலில் மாணிக்கம் ஆத்திரமடைந்தானோ பின்பு உணர்ந்து கோகிலாவை தேடிச் செல்கிறான். பாப்பாட்டிக்கும் அழகப்பர் மகள் செல்வத்துக்கும் திருமணத்துக்கு முந்தைய உறவு இருக்கிறது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அதை பாப்பாட்டி விரும்பவில்லை. காரணம், செல்வம் மீது ஈர்ப்பு குறைந்ததால் இல்லை. தீனன் சரி தவறுகளுக்கு அப்பால் பரஸ்பரம் மனிதர்களுக்குள் இருக்க வேண்டிய நம்பிக்கை, அன்பு, பற்று மீது உறுதியாக இருப்பதால் பாப்பாட்டி அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நினைக்கிறாள். செல்வத்தின் உறவை நிராகரிக்கிறாள். ஆண்டுதோறும் சித்தாள் வேலை கிடைக்காது என்பதால் பாலியல் தொழில் புரியும் தைலி தான் அதீதமாக காதலித்த மனைவி ஓடிப்போய்விட்டதால் குடியில் மூழ்கும் சின்னான், அதீத காதலால் ஏற்பட்ட சந்தேக புத்தியே சின்னான் மனைவி தனது முன்னாள் காதலனுடன் ஓடிப்போயிருப்பார் என விளக்கமளிக்கும் தீனன், உழைத்து பிழைக்க வேண்டிய பிச்சைக்காரர்களாக நிற்கும் அவலத்தால் பொறுமும் அம்மாசி, இன்னும் இன்னும் பல சேரி மனிதர்கள். இவர்களுக்கு மனிதம் மட்டுமே மதிப்பீடுகள். இதில் மேட்டுக்குடி கட்டமைத்துள்ள பொய்மைகளுக்கு இடமே கிடையாது. அவர்கள் வறுமை, பசி, வெயில், புயல், வறட்சி, பிறப்பு, இறப்பு அனைத்திலும் தங்கள் அடித்தள பண்பாட்டை கட்டி காக்கிறார்கள். இங்கு ஒரு பழ இன்னும் கதை நிறையா போகுது, சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இதில் முத்தாய்ப்பாக வந்து இந்த கதையில் ஒரு பகல் நேரத்து பாசஞ்சர் வண்டிங்கிற கதையில் அதில் சந்திக்கக்கூடிய ஒரு அந்த பார்ப்பன விதவை, அதாவது அவங்க பாப்பாத்தின் அம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நினைவுக்கு வருகிறது. பொண்ணாக பிறந்தானோ ஏழையாக பிறந்தானோ எங்கள் சாதியில், அதாவது பார்ப்பன சாதியில் பிறக்கக்கூடாது. நிறைவாக அம்மாசி கிழவன் கௌரிப்பாட்டி இருவருமே 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்து கொந்தளிப்பான 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி முழுவதும் வாழ்ந்தவர்கள். அதாவது விடுதலைக்கு பிறகு, பின்னர் விடுதலைக்கு பிறகு முதிர்ந்த நிலை அடைந்தவர்கள். இதில் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி முழுவதும் நிகழ்ந்த சமூக அரசியல் பொருளாதார எழுச்சிகளும் அசைவுகளும் அவர்களுக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தியதை மறுக்க இயலாது என்றே கருதுகிறேன்.
அதே போலத்தான் இந்த அசைவுகளையும் பண்பாட்டில் ஏற்பட்ட தாக்கங்களையும் உள்வாங்கியதால் தான் ஜெயகாந்தன் படைப்புகளில் பெரும்பாலானவை, குறிப்பாக அவரது தொடக்க கால படைப்புகள் இன்றும் காலப்பொருத்தமாக நிற்கின்றன. இன்னும் பல பல நூற்றாண்டுகள் நிற்கும். இதைத் தொடர்ந்தும் இப்போது பல்வேறு எழுத்தாளர்கள் எழுத்திருந்து நம்ம எழுதி கொண்டிருக்கிறார்கள். இவற்றில் என்னிடம் அதிகம் தாக்கம் ஏற்படுத்திய பல படைப்புகளில் இரண்டை மட்டும் உங்கள் முன் வைத்துள்ளேன். நாமும் இப்போது யுக சந்தியில் இருக்கிறோம். இந்த காலகட்டம் பழமைவாதம் முன் எப்போதும் இல்லாத வகையில் பலமடைந்து பலமடைந்து நிற்பதை பார்க்கிறோம். இந்த போரில் சமூகத்துக்கு பயனளிக்கும் படைப்புகளை நாம் ஆயுதமாக கையேந்துவோம். இத்தோடு எனக்கு பிடித்த பிரமிளின் ஒரு கவிதையை வாசித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். பிரமிள் ஒரு முக்கியமான கவிஞர், தமிழில் இருக்கக்கூடியவர். அதில் அவரோடது ஒரு பாப்பாட்டி நகத்தோடு என் பறை நகம் மோதி மனம் அதிர்ந்தது. ஒரு பாப்பாட்டி நகத்தோடு என் பறை நகம் மோதி மனம் அதிர்ந்தது. கோபத்தில் மோதி கலந்தன கண்கள், கோபத்தில் மோதி கலந்தன கண்கள், பிறந்தது ஒரு மின்னல். ஜாதியின் கோடை மேவி பொழிந்தது கருவூர் புயல். நன்றி, வணக்கம்.